It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு இல்லை. ஸோ Diwagarக்கும் விஜய் பார்வதிக்கும் ஒரு செம சண்டை. ஸோ அது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இப்போது லைவில் வந்து போயிட்டு இருக்கும்போது தெரிஞ்சிருச்சு. ஸோ என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி, ஸோ என்ன அப்படின்னா வந்து எஃப்ஜே வந்து Vj Parvathy ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து அடிக்கடி வந்து விஜே பார்வதியை ஏதாவது நோண்டிட்டு சொல்லிகிட்டே இருக்கிற அது ஆல்ரெடி வந்து நம்ம ஃபைட் வந்து பார்த்துருக்கோம் ரெண்டு பேருக்கு. இப்போ வந்து குவாலிட்டி கண்ட்ரோலில் இவங்களுக்கு ஒரு பவர் வந்தனால அந்த ஒரு பவரை வச்சு எஃப்ஜே வந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் உட்கார்றது, அதுக்கப்புறமா வந்து மரியாதை கொடுக்காம பேசுகிறாங்கன்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி கண்டினியூவாக வந்து எஃப்ஜே வந்து ட்ரிகர் பண்ணி ஒரு மாதிரி வந்து வம்பிழுத்துட்டே இருந்தாங்க Vj Parvathy. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து Vj Parvathy சொல்லிடுறாங்க, நான் ஒன்று கூட வந்து அப்ரூவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த இடத்துல நம்மளால் Diwagar வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா இல்லாமல் அவர் வந்து இல்லை நான் அப்ரூவ் பண்ணுறப்பா, நீ நீ கரெக்டாக தான் பண்ணுற, ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம எப்பயுமே சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி விஜே பார்வதிக்கு ஆப்போசிட்டாக இவர் ஒரு வேலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் லைட்டாக வந்து கடுப்பாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜே பார்வதிக்கு ஒரு சாப்பாடு செஞ்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து இவர் வந்து உட்காந்து சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் அதுக்கும் வந்து காண்டாகிறாங்க. ஏன்னா எனக்கு செஞ்சுட்டு வந்த சாப்பாடை நீ ஏன் சாப்பிட்ற, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திட்டிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ ஒரு லெவலுக்கு மேலே செமையாக காண்டாகி அவங்க வந்து வெளியே போயிட்டு ஒரு டீல் போடுறாங்க. ஆக்சுவலாக இப்போ என்ன அப்படின்னா ரம்யாவுக்கு இவங்க எல்லாத்தையும் வந்து அப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாட்டில் வந்து நான் அப்ரூவ் பண்ணுறேன்னே, எஃப்ஜேக்கு நான் ஒன்று கூட அப்ரூவ் பண்ண போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு. ஏன் அப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறா, அவன் நல்லா தானே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Vj Parvathy வந்து திரும்ப திரும்ப சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, என்ன அவன் முதுகில் குத்துனால இப்போ நான் வந்து திரும்ப குத்துவானாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து அவர் ஒத்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி நீ அப்படின்னா அப்படி பண்ணுற அப்படின்னா சரி உனக்கு வந்து ஃபேவராக நீ எஃப்ஜேக்கு அப்ரூவ் பண்ண மாட்டேன், எனக்கு ஃபேவராக இருக்கு நான் சுபிக்ஷாக்கு நான் எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணுறேன், உனக்கும் உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப அவர் வந்து ஒரு பிளான் சொல்கிறாரு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா இவர் கிளியராக இருக்கிற மாதிரி தான் வந்து தோணுது. வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கூட என்ன தான் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து இவர் ஒரு மாதிரி உள்ளே எடுத்துக்கிட்டு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரா இல்லை என்னன்னு தெரியல. அவர் ஒரு குழப்பமான ஒரு கேரக்டராகவே தெரிகிறாரு. இந்த சைடு Vj Parvathy அவங்க தெளிவாக இருக்காங்க, நம்மளை பழி வாங்கினவங்க நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து விளையாடுற மாதிரி தெரியல. இப்போ வந்து ரம்யாவுக்கு எல்லாத்தையும் அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம பிளானுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி. அவர் வந்து ஒரு குழப்பத்தில் நான் அஞ்சு நிமிஷம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிட்டார். பட் அவங்க இவங்க போடுற பிளானுக்கு அவருக்கு ஓகே இல்லை அப்படிங்கிறது தான் அவரோட ரியாக்ஷன்ஸ்லேருந்து தெரிஞ்சுது. பட் இப்போவே ஆல்ரெடி வந்து அந்த ப்ரோமோவில் பார்த்த மாதிரி செமையாக காண்டாயிட்டாங்க. பட் அது வெடிச்சதுக்கான ஒரு காரணம் திரும்ப திரும்ப வந்து விஜே பார்வதிக்கு சுத்தமாக ஒரு பர்சன்டேஜ் கூட சப்போர்ட் பண்ணாமல் அவர் Diwagar வந்து ஆப்போசிட் டீமுக்கு சப்போர்ட் பண்ணது தான் அந்த ஒரு சண்டைக்கான ஒரு காரணம் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னும் என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்த்து அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.